வணக்கம் மக்களே. thiru.Manickam திரைப்படம் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? என்னடா திடீர்னு திரைப்படத்துக்கு ரிவ்யூ சொல்கிறாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த பதிவு தேவையான பதிவு தாங்க. இன்றைக்கி இருக்கிற இந்த சமுதாயம் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரெண்டு பேர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும். ஒன்று காவல்துறை, இன்னொன்று மருத்துவர். ஒரு ஊரில் பெருசாக சண்டை நடக்குது அப்படின்னா உடனே அங்கே விரைந்து போகிறது நம்முடைய காவல்துறை நண்பர்கள். அப்புறம் அந்த காயத்துக்கு மருந்து நம்முடைய மருத்துவர். ஒரு மருத்துவர்கிட்ட நீங்கள் கேட்டு அந்த ஊருடைய நடவடிக்கையை பற்றி நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நேரடியாக தொடர்பு இருக்கிறது திரைப்படம். அப்படி நம்ம சமுதாயம் கெட்டு சீரழிஞ்சு போயிருக்குங்க. இதை சீர்படுத்த இந்த திரைப்படம் மாதிரி நிறைய திரைப்படங்கள் வரணும். அழகான கருத்தை பதிவு பண்ண இந்த திரைப்படத்தை இயக்கிய டைரக்டர் nandhaperiyasamy அவர்களுக்கும், இதில் நடித்த ஒவ்வொருத்தருக்கும், முக்கியமாக நம்முடைய samuthirakani ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதில் சொன்னப்பட்ட ஒரு விஷயம் ரொம்பவே மனசுக்கு ரொம்ப நெருக்கமாக ஆயிடுச்சு. அந்த 1.5 கோடி பணத்தை நமதானதான் ஆக்கணும்னு நினைக்கிற அந்த நொடியே என் கையை விட்டு போயிடுச்சு. இந்த பணம் நம்முடையது இல்லை அப்படின்னு அவர் சொல்லுவார். நாம் உழைச்சி சம்பாதிக்காத ஒரு ரூபா கூட நமக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு நம்புகிற ஒரு விஷயந்தாங்க அது. கண்டிப்பாக அதை நான் முழுமையாக நம்புகிறேன். இதை நான் சொல்லலை, திருவள்ளுவர், சித்தர்களில் ஒருவர் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. நம்முடைய உழைப்புக்கு இல்லாத எந்த ஒரு விஷயமே நமக்கு சொந்தமாக்கிக்க முடியாதுன்னு. அந்த விஷயத்தை இந்த திரைப்படத்தில் ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படம் சொல்ல வர ஒரு ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்று மன்னிப்பு, இன்னொன்று நேர்மை. இந்த மன்னிப்பும் நேர்மையும் ஒரு மனிதனை எவ்வளோ அழகான ஒரு நேர்மையான மாணிக்கம் மாதிரி ஒரு மனிதனை உருவாக்குதுன்னு பாருங்க. நல்லது செஞ்சா நல்லது நடக்கும் அப்படின்னு இன்னைக்கு நான் சொல்லலைங்க, நம்முடைய திருவள்ளுவர் எப்பவோ சொல்லிட்டாரு. இந்த மாதிரி திரைப்படங்கள் மூலமா கண்டிப்பா நல்ல விஷயங்களை நாம் எடுத்து சொல்லிக்கிட்டே வரணும். ஏன்னா இன்னைக்கு சொசைட்டியில விட்டு கொடுக்கறதுனா என்னன்னு தெரியல, அடுத்தவங்களுடைய கஷ்டம் புரியல, அடுத்தவங்களுடைய கண்ணீர் உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுக்கறதுக்கு யாருக்கும் நேரமும் இல்லை, அதை புரிஞ்சிக்க வேண்டிய அவசியமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரியான திரைப்படங்கள் நிறைய வந்தால் மட்டும்தான் மனிதர்களை மனிதர்களாக நாம் பார்க்க முடியும். இந்த திரைப்படம் பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காது. ஏன்னா சொல்ல வந்த விஷயங்கள் நிறைய நல்ல விஷயங்களாக இருக்கிறதுனால அந்த அளவுக்கு நல்லா ரீச் ஆயிருக்காது. கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை thiru.Manickam இந்த கேரக்டருக்கு வந்து samuthirakani அவர்களை தவிர வேற யாராலையும் வந்து இவ்வளோ மிகச்சரியாக செய்ய முடியாது. அவர் நடித்த எல்லா திரைப்படங்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்மையும் கண்ணியமும் ஒழுக்கமும் நிறைந்த படங்களாக இருக்குது. ஏன்னா அவருடைய குணமும் அதுவாக இருக்கிறதுனால மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு திரைப்படத்தை அவரால் செலக்ட் பண்ணி நடிக்க முடியுது. இந்த மாதிரி படத்தை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும், முக்கியமாக உங்கள் குழந்தைங்களுக்கு இதை போட்டு காமிங்க. நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை அவங்களுடைய மனசில் பதிய வையுங்க. அடுத்தவங்களுடைய பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த படம் அவங்களுடைய மனசில் பதிய வைக்கும். இது மாதிரியான திரைப்படங்கள் கண்டிப்பாக வரவேற்பு பெறுங்க. இந்த மாதிரி படங்களை எடுக்கக்கூடிய இயக்குநர்களை வந்து நம்ம ரொம்ப வரவேற்றா மட்டும்தான் இனி இந்த சமுதாயம் சீர்கெடாமல் மற்றவர்களுடைய உணர்ச்சிகளுக்கும் மதிப்பு கொடுக்கும் ஒரு ஒழுக்கமுள்ள சமுதாயமாக உருவாகும். அந்த படத்தில் அந்த மாணிக்கம் கேரக்டர் அவர் சரியான நேரத்தில் அந்த வீட்டுக்கு போய் இந்த மாதிரி 1.5 கோடி ரூபாய் லாட்ரியில் விழுந்திருக்குன்னு சொன்னார் பாருங்க. அப்போ வந்து 2 உயிர் வந்து காப்பாற்றப்பட்டது. அந்த மாதிரி நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னா உடனே நம்ம கொடுத்துடணும். ஒருத்தர் கஷ்டப்படும் பொழுது சரியான நேரத்தில் அந்த நேரத்தில் நாம் செய்கிற உதவி, எந்த பலனும் எதிர்பார்க்காம நம்ம செய்கிறோம் பார்த்தீங்களா, அந்த உதவி தாங்க கோடி பெறும். இதை நான் சொல்லலை, சித்தர் திருவள்ளுவர் அவர்கள் சொல்லியிருக்காரு.